TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் 12ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இந்த காணொளியில் முக்கியமான இரண்டு செய்திகள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். ஒன்று இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பிள்ளையான் அவர்கள் மேலும் 90 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட இருக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட இருக்கின்றார். எதற்காக மேலும் 90 நாட்கள் அவர் தடுத்து வைக்கப்பட போகின்றார், அதற்கான காரணங்கள் என்ன, பின்னணி என்ன என்பது குறித்து சற்று விரிவாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் வெருகல் படுகொலைகளுக்கு கருணாவே காரணம் என குற்றம் சாட்டியிருக்கின்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் அவர்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வெருகல் படுகொலைகள் சம்பந்தமாக சில மறைக்கப்பட்ட உண்மைகள், மறைக்கப்பட்ட வரலாறுகளையும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதை நாங்கள் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எனவே அது குறித்தும் சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். இந்த மாதம் 8ஆம் தேதி பிள்ளையான் அவருடைய மட்டக்களப்பு அலுவலகத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டவர். கைது செய்யப்பட்டு பிறகு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டவர். அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக 72 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவார் என்று சொல்லி சொல்லப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 72 மணி நேர காலக்கெடு 3 மாதங்களுக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, 90 நாட்களுக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னால், இன்னும் விசாரிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, இன்னும் பிள்ளையானிடமிருந்து பெறப்பட வேண்டிய தகவல்கள் நிறைய இருக்குன்றது எங்களுக்கு தெள்ள தெளிவாக விளங்குது. இவர் கைது செய்யப்பட்டமைக்கான முக்கியமான காரணம் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தராக இருந்த சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர் கடத்தப்பட்டு காணாமல் போக செய்யப்பட்டிருக்கின்றார். இன்று வரைக்கும் அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. அந்த கடத்தலுடன் பிள்ளையானுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு என்று சொல்லித்தான் இவர் கைது செய்யப்பட்டவர். பிறகு அவர் மீதான விசாரணைகள் நடத்தி கொண்டிருக்கக்குள்ள இன்னும் நிறைய தகவல்களை அவர் சொல்லியிருப்பார் போல நடக்குது. மிக முக்கியமாக ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான நிறைய தகவல்களை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு பிள்ளையான் சொன்னதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. எனவே அது சம்பந்தமான விசாரணைகளை முழுமையாக செய்வதற்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இன்னும் கால அவகாசம் தேவை. அதனால 90 நாட்கள் இப்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே. இது மட்டும்தான் பிள்ளையார் சொன்னாரா, அல்லது இன்னும் நிறைய படுகொலைகள், இன்னும் நிறைய கடத்தல்கள், காணாமல் போதல்கள், இன்னும் நிறைய முக்கியமான ஆட்கள் பேரெல்லாத்தையும் சொல்லிட்டாரோ இன்னும் தெரியல. ஏன் சொல்லுங்க பாப்போம். எங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த படுகொலைகள், இந்த கடத்தல்கள், காணாமல் போதல்களுக்கு பின்னால் இருந்தாக்கள் பெரிய பெரிய தலைகள் எல்லாம் இன்னும் வெளியில தான் இருக்கணும், இன்னும் சுதந்திரமாக திரியணும். எனவே அவைன்ற பேரெல்லாத்தையும் பிள்ளையான் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். எனவே அது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதுக்கிடையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதிக்கு முன்பாக பெயர் பட்டியலை வெளியிடப் போவதாக. ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய பின்னணி சூத்திரதாரிகளினுடைய பெயர் பட்டியல் இன்றைக்கு 12ஆம் தேதி. எனவே சொல்ல போனா இன்னும் ஒரு 9 நாட்கள் இருக்குது. இந்த 9 நாட்களுக்குள்ள ஜனாதிபதி அவர்கள் அந்த பட்டியலை வெளியிட்டே ஆகணும். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளையான 3 மாதங்கள் தடுத்து வச்சதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இதுக்கு ஒரு மறுபக்கம் ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா, இப்ப ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளை அரசாங்கம் இவ்வளவு காலமும் சும்மா பேசாம விட்டுட்டு இருந்தது, அதாவது சும்மா லூஸ்ல விட்டுட்டு இருந்தது. இப்ப தீவிரமாக அதை எடுத்திருக்கு கையில. அதனுடைய பேர் விவரங்களை அரசாங்கம் வெளியிட போதுதானே.
இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து பிள்ளையான் அவர்கள் வெளியில இருக்கிறத விட உள்ளுக்குள்ள இருக்கிறது தான் அவருக்கு சேஃப்டியானதுன்னு சொல்லுங்க. அப்போ பிள்ளையானுக்கு வந்து இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தப்பட்ட சகல விவரங்களும் தெரியும். அதனோட சம்பந்தப்பட்டவர்கள், கட்டளை வழங்கியவர்கள், பின்னணியில் இருந்த பெரிய பெரிய தலைகள் எல்லாம் அவருக்கு தெரியும் தானே. எனவே அவர் இப்போ வெளியில இருந்தார் என்று சொன்னா எங்க இவர் சொல்லி கொடுத்துருவாரோ என்ற பயத்துல வந்து அவர் மேலேயும் ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்பதான் நாட்டில் வந்து மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் T56 வகை துப்பாக்கிகளோட வந்து வந்து போயினோம் அங்கங்க. ஏன் அவைக்கு மட்டக்களப்பு போக தெரியாதா, அல்லது மட்டக்களப்பில் பிள்ளையாண்ட அலுவலகத்துக்கு போக தெரியாதா? எனவே அவர் உள்ளுக்குள்ள இருந்து நல்ல சாவகாசமா இருந்து சொல்ல வேண்டிய எல்லா தகவல்களையும் A to Z எல்லா தகவல்களையும் சொன்னா மட்டும்தான் அவருக்கு பாதுகாப்பை ஒழிய, வெளியில இருந்தார் என்று சொன்னா எங்க அவர் உண்மைகளை சொல்லி போடுவாரோ என்ற பயத்துல வந்து அவருடைய உயிர் எடுக்கிறதுக்கும் ஆட்கள் இருக்குது வெளியில. ஓம் தானே. முதல் வந்து யார் அவருக்கு கட்டளைகள் வழங்கினார்களோ, யார் என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்யணும்னு சொல்லி அசைன்மெண்ட் கொடுத்தார்களோ அவர்களாலேயே ஆபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே பிள்ளையானவர்கள் உள்ளுக்குள்ள பாதுகாப்பாக இருந்து சொல்ல வேண்டிய எல்லா தகவல்களையும் சொல்லி கொடுக்க வேண்டிய எல்லாருடைய பெயர் விவரங்களையும் கொடுக்கிறது தான் அவருக்கு பாதுகாப்பானது. இதுக்கிடையில வந்து 8ஆம் தேதி பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் அதில் சொல்லியிருந்தேன், இந்த முறை வந்து பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கார், இந்த முறை கடும் இறுக்கம் என்று சொல்லி தலைப்பு போட்டிருந்தேன். நான் சொன்னபடியே வந்து இந்த முறை கடும் இறுக்கம் தான், அவர் 3 மாசத்துக்கு இனி வெளியில வர முடியாது. எனவே அது 3 மாசங்கள் இன்னும் நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விசாரணைகள் எல்லாம் எப்படி போய்கொண்டிருக்க போகுது என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 9 நாட்கள் தான் இருக்குது ஜனாதிபதி அவர்கள் அந்த பெயர் பட்டியலை வெளியிடுறதுக்கு. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்போ பெயர் பட்டியல் வெளியில வருது, அதில் யார் யாருடைய பெயர் விவரங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. வெருகல் படுகொலைகள் சம்பந்தமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் அவர்கள் முக்கியமான ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இந்த வெருகல் படுகொலைக்கு முழு காரணமும் கருணாதான் என்று சொல்லி அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதை பற்றி நாங்கள் கொஞ்சம் ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கு. என்னென்னு சொன்னால், இப்போ வெருகல் படுகொலைகள் என்று சொன்னால் எங்களுக்கு தெரிகிறது என்ன, 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும் வெருகல் பகுதியில் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதானே. கருணா குழு மேல இயக்கம் ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்தது. அப்ப இயக்கம் வந்து கருணா குழு மேல நடவடிக்கை எடுக்கும் போது கருணா குழுவில் இருந்த சில போராளிகள் வந்து உயிரிழக்க வேண்டி வருது. அந்த உயிரிழந்த போராளிகளுடைய நினைவைத்தான் வெருகல் படுகொலை வெருகல் படுகொலை என்று சொல்லி ஒவ்வொரு வருஷமும் வந்து கடைபிடிச்சு கொண்டிருக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்று சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பித்த கருணா ஒவ்வொரு வருஷமும் வந்து ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி 10ஆம் தேதிகளில் வந்து இந்த வெருகல் படுகொலை நினைவு நாள் என்று சொல்லி தொடர்ந்து கடைபிடிச்சு கொண்டு வரார். அதையே பிறகு பிள்ளையானும் தொடர்ந்து கடைபிடிச்சு கொண்டே வந்தவர். ஆனால் ப. அரியநேத்திரன் அவர்கள் வெளியிட்ட இந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, உண்மையான வெருகல் படுகொலை இது அல்ல, இது வந்து கருணாவினுடைய ஒரு திட்டமிட்ட செயல், இது வந்து வரலாற்றை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு செயல் என்று சொல்லி அவர் கடுமையாக சாடியிருக்கார். என்ன பிரச்சனை என்று சொன்னா, 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும் கருணா குழு மேல இயக்கம் நடவடிக்கை எடுக்கக்குள்ள அதுல உயிரிழந்த போராளிகளுடைய பெயர் விவரங்கள் எல்லாம் வந்து இயக்கம் ஏற்கனவே வந்து மாவீரர் பட்டியலில் சேர்த்துட்டோம். அதாவது வந்து ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி கிளிநொச்சியில தலைவருடைய தலைமையில வந்து 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிற 22 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சந்திச்சு ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. அப்ப அந்த கூட்டத்தில் வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் அவர்களும் கலந்து கொண்டவராம். அப்ப அரியநேத்திரன் அவர்கள் தலைவர்கிட்ட கேட்டவராம், இந்த மாதிரி வெருகல் பகுதியில் உயிரிழந்த போராளிகள் வந்து அவர்கள் எந்த விதமான பிழையும் செய்யல, கருணாதான் பிளவிட்டவர், கருணாதான் அவர்களை வந்து பிழையான முறையில வந்து வழிநடத்தினவர், எனவே உயிரிழந்த போராளிகளை வந்து மாவீரர் பட்டியலில் நீங்கள் சேர்த்துக் கொள்ளணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்று வச்சவராம். அப்ப தலைவரும் உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு, ஓம், அந்த போராளிகளை எந்த விதமான பிழையும் இல்லை, அவர்களை வந்து நான் மாவீரர் பட்டியலில் சேர்த்துக் கொள்றேன் என்று சொல்லி உடனடியாகவே ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்து அவர்கள் அந்த அதில் உயிரிழந்த போராளிகள் எல்லாருமே வந்து மாவீரர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளப்பட்டுட்டோமாம். அப்ப அதுக்கு பிறகு வந்து வெருகல் படுகொலை வெருகல் படுகொலை என்று சொல்லி நினைவு கூற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா கருணாவும் பிள்ளையானும் சேர்ந்து வேணுமெண்டே அதை ஒரு பிரச்சனையாக்கி அதை ஒரு இஷ்யூவாக்கி ஒவ்வொரு வருஷமும் வந்து அதை நினைவு கூர்ந்து அந்த வரலாற்றை மறைக்க பாக்கினம் என்று சொல்லி அரியநேத்திரன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கார். இதுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொன்னா, உண்மையிலேயே வெருகல் படுகொலை என்று சொல்லி வேறொரு படுகொலை ஒன்று இருக்காம். அது வந்து 1986ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி நடைபெற்ற ஒரு சம்பவமாம். அது வேற சம்பவம். அதுல வந்து 21 பேர் கொல்லப்படினம் இராணுவத்தால வந்து. அதுதான் வெருகல் படுகொலை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது திருகோணமலையில் இருக்கிற ஈச்சிலம்பற்று இருக்கல்லோ, அந்த ஈச்சிலம்பற்று பகுதியில் கொஞ்சம் மக்கள் இடம்பெயர்ந்து ஒரு இடத்துல ஒரு அகதி முகாமில் இருந்த வினமாம். அப்ப அப்படி இடம்பெயர்ந்து தங்கியிருந்த ஆட்களுக்கு வந்து வேறொரு இடத்துல இருந்து கொஞ்சம் பேர் சாப்பாடு கொண்டு போயிருக்கணும், உலருணவு பொருட்கள் எல்லாம் கொண்டு போயிருக்கணும். அதுல வந்து கிராம சேவையாளர்கள், பொதுமக்கள், தன்னார்வ தொண்டர்கள் என்று சொல்லி ஒரு 21 பேர் உலருணவு பொருட்கள் சாப்பாடுகள் எல்லாம் கொண்டு போயிருக்கணும் அந்த அகதி முகாமில் இருந்த ஆட்களுக்கு. அதாவது திருகோணமலை ஈச்சிலம்பற்றில் இருந்த அந்த ஆட்களுக்கு கொண்டு போயிருக்கணும். அப்படி கொண்டு போற வழியில வந்து இராணுவத்தால வந்து சுட்டு படுகொலை செய்யப்படினம் ஒரு 21 பேர். அதுல உயிரிழந்த அந்த 21 பேருடைய நினைவு நாள் தான் உண்மையான வெருகல் படுகொலை என்று சொல்லியும், அதுக்கு பிறகு கருணாவும் பிள்ளையானும் சொல்லி கொண்டிருக்கிற இந்த வெருகல் படுகொலை வந்து உண்மையான வெருகல் படுகொலை இல்லை என்று சொல்லியும் அரியநேத்திரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அவர்களுடைய நினைவு நாட்களும் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து கடைபிடிக்கப்படுது. அதில் எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களை தான் இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த புகைப்படங்கள் எல்லாமே வந்து 2023ஆம் ஆண்டுல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். இந்த வருஷம் ஜூன் மாதம் 12ஆம் தேதி வந்தா, இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி வந்தா 39 வருடங்கள் நிறைவு பெறுது அந்த உண்மையான வெருகல் படுகொலைக்கு. எனவே கருணாவும் பிள்ளையானும் சேர்ந்து வரலாற்றை திரிக்கினம், வரலாற்றை வந்து மாத்தினம். ஏற்கனவே வந்து மாவீரர் பட்டியலை சேர்த்துக் கொள்ளப்பட்ட அந்த போராளிகளுடைய பெயர்களை பயன்படுத்தி வெருகல் படுகொலை என்று சொல்லி புதுசாக ஒரு இதை வந்து உருவாக்கினம் என்று சொல்லி ப. அரியநேத்திரன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். என்ன விஷயம் என்று சொன்னா, அந்த கால பகுதிகளில் வந்து நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருந்த நாங்கள், இப்போ எனக்குமே தெரியாது உண்மையில. இப்போ கூகுளில் வந்து நீங்கள் வெருகல் படுகொலை என்று தேடினீங்கன்னு சொன்னா இந்த சம்பவம் தான் வரும். 2004ஆம் ஆண்டுல நடந்த இந்த சம்பவம் தான் நிறைய வீடியோக்களாகவும் நிறைய கட்டுரைகளாகவும் வருதே ஒழிய அந்த பழைய சம்பவம் வருதில்லை. எனவே வரலாறுகளை வந்து இந்த மாதிரி மாத்துறது வந்து சரியில்லை என்று சொல்லி, அது பிழை, அது முழுக்க முழுக்க தவறு என்று சொல்லி சுட்டி காட்டியிருக்கின்றார் ப. அரியநேத்திரன் அவர்கள். இதற்கு வந்து முழு பொறுப்பும் வந்து கருணா தான். கருணா வந்து தவறான முறையில் போராளிகளை கொண்ட பலி கொடுத்ததும் இல்லாமல் இப்போ இந்த வரலாற்றை மாற்றி வச்சுக்கார் என்று சொல்லி ப. அரியநேத்திரன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் அவர்களுடைய இந்த அறிக்கை வந்து ஒரு முக்கியமான அறிக்கை. ஏனென்று சொன்னால், நாங்கள் வந்து வரலாற்றை திரிக்க முடியாது.
எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து பிழையான தகவல்களை வந்து கொண்டு போக முடியாது. ஏனென்று சொன்னா வெருகல் படுகொலை என்றது இது இல்லை, அதாவது 2004ஆம் ஆண்டு நடந்தது இல்லை, அது 1986ஆம் ஆண்டுல நடந்த இன்னும் ஒரு சம்பவம்ன்றது எனக்கே இப்பதான் தெரிய வருது. ஏனென்று சொன்னா நாங்கள் அந்த காலத்துல சின்ன பிள்ளைகளா இருந்தபடியே எங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி தான் இப்போ இனி வரப்போற தலைமுறையும் வந்து பிழையான தகவல்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கொள்ளும். எனவே வந்து வரலாற்றை வந்து சரியான முறையில் அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது மிக முக்கியமானது. எனவே ப. அரியநேத்திரன் அவர்களுடைய இந்த அறிக்கை குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.